வணக்கம். செல்வகுமாரின் மாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு டிசம்பர் பதினைந்து ஞாயிற்றுக்கிழமை மாலை ஆய்வறிக்கை. உருவானது காற்றழுத்த தாழ்வு பகுதி வேகமாக நெருங்க தொடங்கி இருக்கிறது. இந்த நிகழ்வு முதலிலே வட இலங்கையை நெருக்கமாக வந்து பிறகு தமிழ்நாட்டின் கரையை நெருக்கமாக அடையும். இலங்கைக்கு மழைப்பொழிவு தொடங்கியது. இலங்கையின் கிழக்கு கரையோரம், அதான் முல்லைத்தீவு அருகே கூட மழைப்பொழிவு தொடங்கி இருக்கிறது. திரிகோணமலை அருகே அங்கெல்லாம் தூறலாக தொடங்கி இருக்கிறது. இப்பொழுது மழை படிப்படியாக மழைப்பொழிவு இன்றைக்கு இலங்கையில தீவிரமடையும். குறிப்பாக வட இலங்கை வட இலங்கை பிறகு கிழக்கு பகுதி, தென்கிழக்கு பகுதி, ஏற்கனவே எச்சரிக்கை கொடுத்தது போலவே இலங்கையின் கண்டி மற்றும் திரிகோணமலை, கல்முனை இடைப்பட்ட பகுதி கொஞ்சம் தீவிரமாக இருக்கும். முதல்ல மழைப்பொழிவு முதல்ல இலங்கை தொடங்கி இருக்கிறது. அடுத்தது டெல்டா மாவட்டங்களுக்கு தொடங்கும். நாளை, அதாவது திங்கட்கிழமை இரவு டெல்டா மாவட்டங்களுக்கு இப்ப கடும் மேகமூட்டம் உருவாகி தொடங்கிட்டது. ஆக இன்றைக்கே மேகமூட்டம்னா அப்ப நாளைக்கு இன்னும் கூடுதலான மேகமூட்டம் இருக்கும். நாளை வெயிலுக்கு வாய்ப்பில்லை. கருமேகம் சூழ்ந்து கடுமையான ஒரு மேகமூட்டத்துடன் கூடிய வானிலை இருக்கும். இந்த நிகழ்வானது மிக வேகமாக நெருங்கி ஐநூறாவது கிலோமீட்டரில் இருக்கும் பொழுது நாளை இரவு மழைப்பொழிவு டெல்டாவில் தொடங்கும். அதாவது பதினாறாம் தேதி நள்ளிரவு டெல்டாவில் தொடங்கும் மழை பதினேழாம் தேதி அதிகாலை தீவிரமடையும். டெல்டாவில் தீவிரமடையும் பொழுது சென்னையிலும் அதிகாலை செவ்வாய்க்கிழமை அதிகாலை தொடங்கிடும். வரக்கூடிய இருபதாம் தேதி வரைக்கும் தமிழ்நாட்டின் கரையோரமாக தான் இருக்கும். பத்தொன்பதாம் தேதி வரைக்கும் உறுதியாக இருக்கும். அப்ப பதினேழு, பதினெட்டு, பத்தொன்பது மூன்று நாள் தமிழ்நாட்டின் கரையோரத்தில் இருந்து அனைத்து மாவட்டங்களுக்குமே கனமழை பொழிவை கொடுக்கும். இதுல நான் இன்றைக்கு மீண்டும் மீண்டும் கனமழைன்னு சொன்னா நீங்க ஏற்கனவே வெள்ளம் பாதித்த பகுதிகளில் பயப்படுறாங்க. அதை தான் நம்ம என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு அறிக்கை ஒன்று கொடுத்தோம்னா அது அனைவருக்கும் அது மகிழ்ச்சி தரும் விதமாக இருக்கணும், அல்லது முன்னெச்சரிக்கை கொடுக்கும் விதமாக இருக்கணும்.
ஆகவே இப்பொழுது ஏற்கனவே விழுப்புரம், திருவண்ணாமலை, கடலூர், புதுச்சேரி இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே நிறைய மழை பொழிந்திருக்கிறது. இப்போது பார்த்தீங்கன்னா சென்னையில் வீ வீரா அதாவது சாரி செம்பரம்பாக்கத்திலேருந்து அடையாறில் தண்ணீர் திறந்து விடப்பட்டிருக்கிறது. தென் மாவட்டங்களுக்கு இந்த சுற்று மழைப்பொழிவு பெரிதாக இல்லைன்னா கூட கொஞ்சம் மழைப்பொழிவு கொடுக்கும் அச்சுறுத்தும் வகையில், அவ்வளவுதானே தவிர விருதுநகருக்கு தெற்கே பெரிதாக இருக்காது. ஆனால் திண்டுக்கல் மாவட்டம் மழை பற்றாக்குறை இடம்லாம் நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும் கண்டிப்பாக. ஆனால் நான் உள் மாவட்டங்களுக்கு அங்கே பெய்யும், கர்நாடக எல்லையோரம் பெய்யும், ஆந்திர எல்லையோரம் பெய்யும்னு சொல்லும் பொழுது இந்த கடலோர மாவட்ட மக்கள், குறிப்பாக டெல்டாவின் வடக்கு பகுதியில் அவங்கள மயிலாடுதுறை மாவட்ட, கடலூர் மாவட்ட மக்களும் ரொம்ப அச்சப்படுறாங்க. இப்போ முதல் வெள்ளப்பெருக்கு வட கடலூர் வடக்கு கொடுத்துச்சு, ரெண்டாவது வெள்ளப்பெருக்கு அரியலூர், கடலூர் மாவட்ட தெற்கு பகுதி, மயிலாடுதுறை இதெல்லாமே கொடுத்துருக்கு. ஆக ஒரு அறிக்கை கொடுக்கும் பொழுது அவர்களுக்கு மகிழ்ச்சி கொடுக்கணும்னு நினைச்சா மழை கொடுக்க போகிற அறிவிப்பை கொடுக்கும் பொழுது கொஞ்சம் அச்ச உணர்வை ஏற்படுத்துறது கொஞ்சம் வேதனை அளிக்கிறது தான். எனக்கு ரெண்டு விஷயத்தில் நான் வந்து சமாதானப்படுத்தினேன். ஒன்று, மழை இல்லாத மாவட்ட பகுதிகள் மக்களுக்கு ச மழை இருக்குன்னு சொல்ல முடியலை. ஏன்னா சொன்னால் திருப்பத்தூர் மாவட்டத்து, அதாவது திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை, கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம் மேற்கு, கிருஷ் அதே போல் நாமக்கல் மேற்கு, ஈரோடு, நீலகிரி, கோயம்புத்தூர் வடக்கு, திருப்பூர் வடக்கு, பாலக்காட்டு கணவாய், திண்டுக்கல் கிழக்கு, கரூர் இங்கெல்லாம் மழை இல்லைன்னு சொல்லி வேதனைப்படுறாங்க. நான் யாருக்கும் சொல்ல, மழை இருக்குன்னு சொன்னால் இவங்க பயப்படுறாங்க, மழை இல்லைன்னு சொன்னால் இல்லைன்னு சொல்ல முடியாது, அது பொய்யெல்லாம் சொல்ல மாட்டேன், நம்பிக்கையோடு நீங்கள் இருக்கணும் வரும்னு, புரியுதுங்களா? மழை நிறைய உண்டுன்னு தான் சொல்லலாம். அப்போ எந்த வழியாக போகும், எந்த மாவட்டத்துக்கு போகும்னு சொல்லும்போது என்ன ஆகுதுன்னா பயப்படுறாங்க. கண்டிப்பாக டெல்டாவிற்கும் வடகடலோரமும் கூடுதலாக இருக்கும். ஆனால் ஏற்கனவே ஒரு நிகழ்வு தென் மாவட்டங்களுக்கு போணுச்சு இல்லையா? அப்போ சென்னையெல்லாம் மழைப்பொழிவை கொடுத்துட்டு போணுச்சு. அப்போ திருவண்ணாமலையை கூட அச்சுறுத்தியது. திருவண்ணாமலையே ரெண்டாவது போய் போது தூத்துக்குடியை போய் கரை கடந்து போன அந்த நிகழ்வு கூட முதல்ல சென்னை திருவள்ளூர்லாம் மழைப்பொழிவை கொடுத்துட்டு அங்கெல்லாம் நிறைய மழைப்பொழிவை கொடுத்துட்டு திருவண்ணாமலை கூட மீண்டும் ஒரு உடைக்கும் அளவிற்கு ஏரிக்கு அச்சுறுத்தலை கொடுத்துட்டு, அதே போல கடலூருக்கும் ஒரு மீண்டும் ஒரு வெள்ளப்பெருக்கை கொடுத்துட்டு கடலூர் தெற்கெல்லாம் கொடுத்துட்டு அரியலூருக்கெல்லாம் வெள்ளப்பெருக்கை கொடுத்துட்டு தான் அது திண்டுக்கல், சாரி மன்னிக்கவும், திண்டுக்கல் மாவட்டம் உட்பட தெற்கே திருநெல்வேலி தூத்துக்குடிக்கு போணுச்சு. ஆனால் இப்போ அந்த நிகழ்விடம் கூடுதல் மழைப்பொழிவுன்னு ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம். இரண்டாவதாக வரக்கூடிய நிகழ்வு மழைப்பொழிவு கூடுதலாக இருக்கும்னு சொல்லியிருக்கிறோம். ஆகவே நாம இந்த நேரத்தில் அச்சத்தை தூக்கி எறிந்து விட்டு, அச்சத்தை தூக்கி எறிந்து விட்டுனா சும்மா பயந்துட்டே இருந்தோம்னு வச்சுங்களேன், நம்ம முன்னெச்சரிக்கை எடுக்க தவறிடுவோம். பதட்டம் இல்லாமல் அதாவது கண்டிப்பாக வரக்கூடிய பதினேழு, பதினெட்டு, பத்தொன்பது, இருபது தேதிகளில் ஏற்கனவே வெள்ளம் பாதித்த கடலூர், விழுப்புரம், புதுச்சேரி, சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, ராணிப்பேட்டை, வேலூர், திருப்பத்தூர், திருவண்ணாமலை, அதான் சொல்லிட்டோமே. அப்புறம் இவங்களுக்கு பெய்யும்போது அவங்களுக்கு சொல்லிடலாம். ஆகவே திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், அரியலூர், பெரம்பலூர், கடலூர், டெல்டா மாவட்டங்கள் தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், காரைக்கால், மயிலாடுதுறை, புதுக்கோட்டை, ராமநாதபுரம், திருச்சி, அரியலூர், பெரம்பலூர் இந்த மாவட்டங்களுக்கு கண்டிப்பாக நிறைய மழை பொழிவு கொடுக்கும். இதில் டெல்டா மாவட்டங்கள் கூட ஏற்கனவே பாதிப்பை பெருசாக கொடுக்கல, ஆனால் கொடுத்திருக்கிறது வடக்கு டெல்டா. தெற்கு டெல்டாவில் கொஞ்சம் அச்ச உணர்வோடு இருக்கிறாங்க. எங்க எதனால் அச்ச உணர்வுன்னா, திருநெல்வேலியில் உள்ள வீடியோவெல்லாம் பார்க்கும் பொழுதும் திருவண்ணாமலையில் உள்ள வீடியோ பார்க்கும்போது அச்சப்படுறாங்க. தயவுசெய்து அச்சப்பட வேண்டாம். நமக்கு தேவை பதட்டம் இல்லாமல் முன்னெச்சரிக்கை, வடிகால் வசதியை சரி செய்து கொண்டிருந்தால் போதும். மீண்டும் ஒரு முறை சொல்றேன் கேளுங்க. கண்டிப்பாக வடகடலோர மாவட்டங்களுக்கு மீண்டும் ஒரு கனமிக கனமழைப்பொழிவு உண்டு. சென்னைக்கும் நிறைய மழைப்பொழிவு உண்டு. கொஞ்சம் நம்ம சிந்திக்கணும். செம்பரம்பாக்கத்திலிருந்து தண்ணி திறந்து விட்டுருக்காங்க. ஆக கூடுதல் மழை பொழிந்தால் நாம் எப்படிப்பட்ட முன்னெச்சரிக்கை எடுத்துக்கணும்னு நீங்களே சிந்திச்சுக்கணும். நான் அதுக்காக சொல்லி உங்களை பீதிப்படுத்த விரும்பலை. தாழ்வான பகுதிகள் முன்னெச்சரிக்கை தேவை. திருவண்ணாமலை, விழுப்புரம் எல்லாமே, கடலூர், புதுச்சேரி எல்லாமே, தெற்காந்திரா உட்பட தெற்காந்திரா உட்பட எதுக்கு தெற்காந்திரா சொல்கிறேன்னா, தெற்கு ஆந்திராவிலிருந்து ராமநாதபுரம் வரைக்கும் நிறைய மழைப்பொழிவு கொடுக்கும். முதல்ல டெ இலங்கை, அப்புறம் டெல்டா, அப்புறம் புதுக்கோட்டை, ராமநாதபுரம், சிவகங்கை, அப்புறம் திருச்சியிலேருந்து டெல்டாவிலேருந்து வடகடலோரம் ஆந்திர பிரதேசம் வரைக்கும், தெற்காந்திரா வரைக்கும். ஆக சென்னைக்கும் கொஞ்சம் பாதிக்கும் மழைனா பெரிய அளவில் மிக்ஜம் புயல் போல் கொடுக்காது. எதற்கும் நாம் முன்னெச்சரிக்கை இருக்கணும். நம்ம வந்து திருநெல்வேலியில் வந்து கடந்த வெள்ளம் இல்லைன்னா கூட இப்போ ஓரளவிற்கு பாபநாசத்தில் தண்ணி திறந்து விடாமலே வெள்ளம். ஏன்னா அந்தளவுக்கு மழைப்பொழிவு ஐம்பது சென்டிமீட்டர் ஊற்றுல பெஞ்சிருக்கு, தூத்துக்குடியிலையும் பெய்திருக்கு. அதனால் இந்த மாதிரி எல்லாம் மழை கிராம, அதாவது புறநகர் பகுதிகளிலையும் கிராமப்புற பகுதிகளிலையும் பெய்கிற மழை, உள் மாவட்டங்களில் பெய்கிற மழை. இப்போ திருச்சியில் மழை பெஞ்சதுன்னா கூட கொள்ளிடத்தில் பெய்யும். தஞ்சாவூரில் மழை பெஞ்சால் டெல்டாவுக்கு கடலை கரை கடைமடைக்கு வரும். ஊத்தங்கரையில் பெய்து தானே உங்களுக்கு வந்து கடலூருக்கு வந்தது, தென்பெண்ணை ஆற்றில். அதே போல் இப்போயும் மழை இருக்குது. ஆனால் அது தென்பெண்ணை ஆற்றில் போய் ஊத்தங்கரையில் பெய்யும்னு நான் சொல்ல முடியாது, வேறு இடங்களில் பெய்யும். ஆனால் மழைப்பொழிவு இருக்குது, நம்ம முன்னெச்சரிக்கை இருக்கணும். குறிப்பாக ஏற்கனவே நிரம்பி வழியக்கூடிய ஏரிக்கரையில் நீங்கள் இருக்க வேண்டாம், தயவுசெய்து இருக்க வேண்டாம். அந்த நேரத்தில் பதட்டப்பட்டு எனக்கு கால் பண்ணுறாங்க. திருவண்ணாமலையாக இருந்தாலும் சரி, விழுப்புரமாக இருந்தாலும் சரி, நிரம்பி வழிந்து கொண்டிருக்க ஒரு ஏரினா அது வந்து உங்களுக்கு பாதுகாப்பு இல்லைன்னு உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா அங்கே இருக்க வேண்டாம் அந்த இடத்துல. அதே போல் ஆற்றங்கரைகளில் நீங்கள் மட்டும் இல்லை, கால்நடைகளை கட்ட வேண்டாம் தயவுசெய்து.
என்னை பொறுத்த வரைக்கும் அதுவும் ஒரு உயிர், வாயில்லா ஜீவன் நம்ம சொல்வோம் அதை. தயவுசெய்து அதைக்கும் நாம் முன்னுரி முன்னுரி முன்னுரிமை கொடுப்போம். அதை பாதுகாப்பதற்கும் ஆடு, மாடு, கோழி, நாய், நாய்க்குட்டிகள் உட்பட. ஆக எல்லாமே நான் வரக்கூடிய நாட்களில் இன்னும் கொஞ்சம் தெளிவாக உங்களுக்கு சொல்கிறேன். இப்போவே சொல்லி நாங்கள் பயமுறுத்த விரும்பலை. எனக்கு வந்து மழை பெய்யாத இடங்களுக்கு மழை பெய்யுங்கிறத வந்து அதை சொல்கிறதுக்காக அவங்களுக்கு உங்களுக்கும் சொல்ல வேண்டியிருக்கு. கண்டிப்பாக கோயம்புத்தூர், ஈரோடு, திருப்பூர் மற்றும் ஈரோ கரூர், திண்டுக்கல் எல்லா மாவட்டங்களுக்கும் மழை உண்டு உண்டு. எடுத்த உடனே பதினேழாம் தேதி காலையிலே பெஞ்சிடாது. பதினேழாம் தேதி கடலோரம், பதினேழாம் தேதி மதியம்லாம் வடகடலோரம்லாம் தொடங்கிடும். பதினேழாம் தேதி இரவு, பதினெட்டாம் தேதி, பத்தொன்பதாம் தேதி தான் உள் மாவட்டங்களில் நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும். இதுவரை மழை பெய்யாத மாவட்டங்களுக்கும் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். தயவுசெய்து பொறுமையாக இருங்க. திரும்ப திரும்ப நான் வந்து மழை பெய்யும் மழை பெய்யும்னு சொல்கிறதுக்கு நான் அதனால தான் ஒரு அறிக்கை தான் போட்டேன். ரெண்டாவது அறிக்கை வேண்டாம்னு நினச்சேன். கேட்குறாங்க கால் பண்ணி கால் பண்ணி அறிக்கைன்னு, அதனால் போட்டிருக்கேன். தயவுசெய்து புரிந்து கொள்ளுங்கள். வெள்ளம் பாதித்த பகுதிகளில் மழைன்னு சொல்லும் பொழுது அச்சப்படுகிறார்கள். அவர்களை அச்சப்படுத்தக்கூடாது நாம். ஆனால் அனைவரும் முன்னெச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும் என்பதற்கு தான் இந்த ஆய்வறிக்கை என்பதை தெரியப்படுத்த விரும்புகிறேன். தொடர்ந்து அப்டேட்ஸுடன் இணைந்திருங்கள். நாளை காலை சந்திப்போம். நன்றி.